4 மணிக்கு ஆரம்பிச்சோன்னா 4:10க்கே ரெடி ஆகிடுங்க இந்த ஸ்வீட் ரெசிபி. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சட்டுன்னு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது சுட சுட கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு திருவிய தேங்காய், அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதே கூடவே அது 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 5 பாதாம், 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நீங்கள் முழு முந்திரி சேர்க்குறீங்கன்னா 5 முந்திரி சேர்த்துக்கோங்க. மாவு அளந்து அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க ஏதாவது கப்பு, டம்ளரில் எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. இப்போ இதை இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். 1 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த கிண்ணத்தில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இதில் நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கிண்ணத்தோட எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா எல்லா கிண்ணத்துலையும் அப்ளை பண்ணி எடுத்துட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இந்த கப்பில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இது கூடவே டெக்கரேஷனுக்கு நான் முந்திரி சேர்க்குறேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் சேர்த்து வேக வைக்கணுங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. அதில் நான் ஒரு இட்லி தட்டுலேயே இந்த கப்புகளை சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு பாருங்க, சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா முழுமையாக ஆறுன பிறகு கப்புலேருந்து எடுத்துடலாங்க. ஈஸியாக வெளியே எடுக்க வந்துடும். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இது மாதிரி சுலபமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. நம்ம கைகள் வச்சு இது மாதிரி எடுக்கும்போதே அது அழகாக வந்துருங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஸ்பூன், கத்தி வச்சு கூட நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கிண்ணத்தை நம்ம திருப்பி ஒரு தட்டு தட்டினாலே அழகாக சூப்பராக வந்துடும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதால ஒட்டிக்காமல் வந்துருங்க. சூப்பராக நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.